ranipet மாவட்டத்தில் உள்ள தனியார் பள்ளி வாகனங்களை வட்டார போக்குவரத்து அலுவலகத்தின் மூலம் ஆய்வு செய்யும் பணியினை மாவட்ட ஆட்சித்தலைவர் வளர்மதி ranipet அரசு மேல்நிலைப்பள்ளி மைதானத்தில் தொடங்கி வைத்து வாகனங்களை ஆய்வு செய்தார். இந்த ஆய்வின் போது மாவட்ட ஆட்சித்தலைவர் பள்ளி வாகனங்களில் அவசர கால வழி சரியான முறையில் இயங்குகிறதா எனவும், வாகனத்தில் தீயணைப்பு கருவிகள் சரியான முறையில் உள்ளதா எனவும் ஆய்வு மேற்கொண்டார். மேலும் வாகனத்தில் முதலுதவி பெட்டி, ஓட்டுநர் அமரும் இடம், பள்ளி குழந்தைகள் ஓட்டுநரை நெருங்காத வகையில் தனியாக பிரிக்கப்பட்டுள்ளதா என்பதையும், வாகனத்தின் தரைத்தளம் பள்ளி குழந்தைகள் எளிதாக பயன்படுத்தும் வகையில் உள்ளதா எனவும், வாகனத்தில் சக்கரங்கள் உள்ள பகுதிகளில் தரைத்தளம் உறுதித்தன்மையுடன் அமைக்கப்பட்டுள்ளதா எனவும் ஆட்சியர் ஆய்வு மேற்கொண்டார். இந்த ஆய்வுக்கு கொண்டுவரப்பட்ட ஒரு சில வாகனங்களில் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் வாகனங்களில் பொருத்தப்பட்டுள்ள கண்காணிப்பு கேமராக்கள் சரியான முறையில் இயங்குகிறதா என்பதனையும், வாகனத்தில் வேக கட்டுப்பாட்டு கருவிகள் பொருத்தப்பட்டுள்ளதா என்பதையும், வாகனத்தில் பயணித்துக் கொண்டிருக்கும் போது பள்ளி குழந்தைகள் கை மற்றும் தலை வெளியே நீட்டாமல் தடுக்கும் வகையில் பக்கவாட்டில் கம்பிகள் பொருத்தப்பட்டுள்ளதா எனவும் ஆய்வு மேற்கொண்டார். ranipet வட்டார போக்குவரத்து அலுவலக கட்டுப்பாட்டில் உள்ள தாலுகா பகுதிகளான ranipet, ஆற்காடு மற்றும் சோளிங்கர் ஆகிய பகுதிகளில் இயங்கும் 45 பள்ளிகளில் இருந்து 380 வாகனங்கள் இந்த தணிக்கை செய்யப்பட்டு வருகிறது. இந்த நிகழ்ச்சியில் வட்டார போக்குவரத்து அலுவலர் ராமலிங்கம், ranipet வருவாய் கோட்டாட்சியர் மனோன்மணியம் மற்றும் மாவட்ட கல்வி அலுவலர் மோகன், போக்குவரத்து அலுவலர்கள், ஓட்டுநர்கள், தீயணைப்பு துறையினர் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.